இன்னைக்கு எபிசோட்கான தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ரயனோட மண்டையை பார்க்கும்போது டே என்னடா மண்டை இது கலர் கோழி குஞ்சு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. மண்டையை ஃபுல்லாவே கலர் பண்ணிருக்காப்ல. ஸோ இந்த மாதிரி கலர் பண்றதுக்கான காரணம் என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெலிஃபோன் இருந்ததுல நேற்று ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க் வந்து ஆக்சுவலாக முடியவே இல்லை. டெலிஃபோன் அங்கேயே தான் இருக்கு, எப்போ வேணா ஃபோன் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுல வந்து யாருக்கோ டாஸ்க் வந்திருக்கு. அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரயனை வச்சு செய்ய சொல்லியிருக்காங்க. மேபி Rayan அதை செஞ்சதுனால அதிகபட்சமாக பாயிண்ட் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நடுவில் ஒரு எப்படி சொல்ல சாக்ரிஃபைஸ் டாஸ்க்னு தனியாக ஏதாவது வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ரயனோட மண்டையில வந்து அந்த கலரை அப்புனதுனால தான் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ரயனுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்திருக்கு அப்படின்றது கிளியரா தெரியுது. ஏன்னா இப்போ வரைக்கும் லைவ்ல இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாலை உருட்டி விடுறாங்களே அந்த டாஸ்க் முடிஞ்சப்ப சௌந்தர்யாவும் ரயனும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பாயிண்ட்ல தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே 13 13 தான் இருக்காங்க. ஸோ அதை மீறி திருப்பி இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் வந்திருக்குன்னா கண்டிப்பா நடுவில் வந்து அந்த டெலிஃபோன்ல ஒன்று ஃபோன் அடிச்சு அதுக்கடுத்து யாராவது இந்த மாதிரி செய்ய சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து Rayan அதை செஞ்சு அந்த பாயிண்ட் வந்து ஷேர் பண்ணிருப்பாரு அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போ கிட்டத்தட்ட 16 பாயிண்ட்ல வந்து Rayan இருக்காரு, அவர் தான் ஹையஸ்ட்ல இருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இருக்காங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா Muthu இந்த மாதிரிலாம் மஞ்சரி 13 தான், Muthu வந்து 11. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டரா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு பார்க்கும்போது Rayan தான் டாப்ல இருக்காரு, அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. அது வந்து எப்போ வேணா மாறலாம் அப்படின்றது இப்போ லைவ்ல ஒரு டாஸ்க் முடிஞ்சதுல அதை பார்க்கும்போது கிளியரா தெரியுது. ஏன்னா இப்படி சொல்றது, நம்ம ஜெயிச்சு மட்டும் தான் ஒரு பாயிண்ட் எடுக்க முடியுன்றது இல்லை, நம்ம தோத்தாலும் நம்ம பாயிண்ட் இன்னொருத்தவங்க எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எப்படி நூதனமான டாஸ்க்லாம் பிக் பாஸ் டீம் வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். எனிவேஸ் இந்த தேர்ட் ப்ரோமோல பொறுத்த வரைக்கும் திருப்பி முத்துக்குமரனும் ரயனும் அடிச்சுக்கிறாங்க, அதான் நடக்குது. ஆக்சுவலாக இங்க பவித்ரா தான் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்றாங்க. என்னன்னா பவித்ராவை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் விளையாடுற விளையாட்டு புரியல. அதாவது ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஃபார்ம் பண்ணி ஆடுறாங்க. மொத்த பேரும் சேர்ந்து ஒருத்தவங்க ரெண்டு பேரும் அட்டாக் பண்றது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்படி ஆட பவித்ரா வந்து முத்துக்குமரன் கேட்கிறாரு, நீ இந்த மாதிரி Rayan கூட சேர்ந்து பண்ண மாதிரி தானே இருந்தது அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் அப்படி பண்ணல, ரயனையும் தான் அட்டாக் பண்ணேன், ரயனோட போட்டோவையும் தான் அட்டாக் பண்றேன் அப்படின்ற மாதிரி இது பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த டீம் அப் ஆகிறது வந்து கரெக்டா தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நீங்க எப்படி எத்திக்கலா பார்த்தா அது தப்பு தான். அதாவது வந்து இப்போ ஒரு டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீம் ஆகி இன்னொருத்தவங்களை அட்டாக் பண்றது வந்து தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனா பிக் பாஸ் டீம் எதுக்கு இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு விதமான டாஸ்க் டெய்லி டெய்லி வைக்கிறாங்க. ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலா அவங்க மட்டும் தான் ஆட முடியும் அந்த மாதிரி டாஸ்க். இப்போ வந்து மதியானத்துல லைவ்ல ஒன்று முடிஞ்சது பார்த்தீங்களா, அந்த டாஸ்க் ஆகட்டும், நேற்று வந்து அந்த ஸ்டிக்கை வச்சு மேலே ஒரு பாட்டில் வச்சு எடுத்துட்டு போனாங்களா அது ஆகட்டும், அப்புறம் பல்பை பிடிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலா அவங்க மட்டும் தான் ஆட முடியும். ஸோ இந்த டாஸ்க் வைக்கிறதுக்கான ரீசன் இது இண்டிவிஜுவலா ஆடி நீங்க பாயிண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான். இதை தவிர மிச்ச டாஸ்க்லாம் வைக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, மிச்ச டாஸ்க் எதுக்கு இந்த மாதிரி டைம் கொடுத்து அந்த நடு நடுவில் கேப் கொடுத்து இது எல்லாமே பண்றதுக்கான ரீசன் என்ன நீங்க யோசிக்கணும், மூளை யோசிக்கணும். அதுல கிளியரா பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுக்கான வியூகத்தை நீங்க கிரியேட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதெல்லாம் ரீசன் என்னது? ஸோ அவர் சொன்ன ஃபார்மேட்ல அப்படியே விளையாடிட்டு போகணும்னு நினைச்சா எல்லாருமே விளையாடிட்டு போகலாம். அதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு? யாராவது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மாத்தணும். இப்போ எப்படி சொல்றது, அதுல இருக்கிற மாதிரி அப்படியே விளையாடிட்டு போனா எவன் ஃபர்ஸ்ட்ல இருக்கானோ அவன் மட்டும் தான் ஃபர்ஸ்ட்ல இருப்பான். ஸோ இதை வந்து மாத்தணும்னு வச்சுக்கோ. இப்போ முத்துக்குமரன் 11 பாயிண்ட்ல இருக்காரு, 11 பாயிண்ட்ல இருக்கான், இவனை வந்து அடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுக்கடுத்து என்ன பண்ணணும், கீழே இருக்கவங்களாம் ஓகே நம்ம ஒரு பிளான் ஒன்று பண்ணலாம், இந்த பிளான் ஸ்ட்ராட்டஜி ஒன்று பிளான் பண்ணி அவன் வந்து தூக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணும். அதுதான் நீங்க பண்ண வேண்டியது. அவர் சொல்றதை மட்டும் பண்ணிட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருந்தா எதுக்கு இந்த பிக் பாஸ் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, எதுக்கு டைம் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா நிறைய பேர் எப்படி சொல் தற்கூரிங்க மாதிரி வந்து இது தப்பு, டீம் அப் ஆகிறது தப்பு. ஆக்சுவலாக டீம் அப் ஆகிறது நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது தப்பு தான், அது வந்து நான் மாற்று கருத்து இல்லை, ஓகேங்களா? எந்த ஒரு டீம் அப் ஆகி இப்போ எப்படி சொல்லுவோம், 4 பேர் டீம் அப் ஆகி 2 பேர் அடிக்கிறதுன்றது தப்பு தான், ஓகேங்களா? ஆனால் அந்த டாஸ்க்கு வந்து நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, நீங்கள் உங்களுக்கு தேவை வெற்றி மட்டும் தான் கிடையாது. அந்த இடத்துல வந்து உங்களுக்கான ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கோசம் தான் பிக் பாஸ் அங்கே சான்ஸ் கொடுக்குறாரு. நீங்கள் இந்த இடத்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ் பிளான் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள், அதாவது ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது தப்புன்னு எப்படி தோணுதோ இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது அது தப்பு கிடையாதுன்னு தோணும். ஸோ இந்த இடத்துல பவித்ரா என்ன சைடுல அவங்க சைடுலேருந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ் படி ஆடுறேன், நான் இப்போ எப்படி சொன்னா தனியாக தான் ஆடுறேன், எதுக்கு என்ன வந்து சேர்ந்து அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்கறாங்க. அவங்க அடிக்கிறாங்களா இல்லை இன்னொருத்தவங்க அடிக்கிறாங்களான்னு தெரியல. அவங்க வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அவங்க கேட்குற கேள்வி நியாயம் தான் ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது. ஆனால் கேம்ல பிக் பாஸ் அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்க வந்து டீம் அப் ஆடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா அது அந்த மாதிரி ஆடாம இருக்க போறாங்களா? அவர் கொடுக்கறது காரணமே என்னன்னா, நீங்க ஏதாவது பண்ணிக்கோங்க, அதாவது புதுசு புதுசாக உங்களுக்கான யூகத்தை கிரியேட் பண்ணிக்கோங்க, அப்பதான் பார்க்குற எங்களுக்கும் எங்கேஜிங்காக இருக்கும், கண்டென்ட் கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்றதான் இங்க பிளான். ஜாக்லின் இதை இப்போ மட்டும் பண்ணல, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஓடி போய் அந்த நெருப்பு குழின்னு ஒரு டாஸ்க் வச்சாங்கல்ல, ஸோ அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கடைசியில் Rayan அட்டாக் பண்றதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அது ஃபார்ம் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னா, எப்படி இருந்தாலும் Rayan தான் வின் பண்ண போறான்னு தெரியும். ஸோ இவனை அப்படியே வின் பண்ணக்கூடாது, ஈஸியாக வின் பண்ணக்கூடாது, அவன் நம்மளுக்கு பாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும், நம்ம டஃப் கொடுப்போம், முடிஞ்சா அவனை வந்து ஜெயிச்சிட்டோம்னா நம்ம அந்த பாயிண்ட் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு இது எப்படி பார்க்கணும்னா, ஆக்சுவலாக அவங்க டாஸ்க்கை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாத்துறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து இப்போ எப்படி சொல்றது, சும்மாலாம் அவன் கொடுக்குற பாயிண்ட் எடுத்துக்க முடியாது. நான் ஒரு பிளான் போறேன், எனக்கு மூளை இருக்குது, அதை வச்சு என்கிட்ட பவர் இல்லை பட் மூளை இருக்குது, அதை வச்சு நான் ஸ்ட்ராட்டஜிஸ் பிளான் பண்ணி அவன் அட்டாக் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒன்று யோசிச்சாங்களே, அதை பண்ணணும். பண்றதுல எந்த தப்புமே இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இப்போ எப்படி சொல்றது, ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் இப்படி தான் இருப்பேன், பியூர் சோல் நான் அப்படின்னு சொல்லிட்டதுனாலே நான் எதை பற்றி யோசிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு அது எப்படி சொல்றது, எனக்கு தெரிஞ்சு அது டாஸ்க் வந்து எங்கேஜிக்காக கொண்டு போகாதோ அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், ஆனால் ரயனுக்கும் முத்துக்குமரனுக்கும் சண்டை நடக்குது பார்த்தீங்களா, இந்த சண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ இந்த செகண்ட் இப்போ டாஸ்க் ஒன்று முடிஞ்சது பார்த்தீங்களா, பாலை உருட்டி விடுறது. ஸோ இந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா அருண் வந்து பயங்கரமாக வெக்ஸ் ஆயிட்டாப்ல. அதாவது அருணோட பாயிண்ட் வந்து 0 ஆயிடுச்சு. அருண்லாம் கதறிக்கிட்டு இருக்காப்ல. அருண், விஷால், அதுக்கடுத்து ஜாக்லின், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பவித்ரா. ஸோ இவங்களோட பாயிண்ட் எல்லாமே 0 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து பாயிண்ட் பயங்கரமாக ஏறிடுச்சு. மஞ்சரிக்கு, சௌந்தர்யாக்கு பாயிண்ட் ஏறினதெல்லாம் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டம். ஜாக்லினுக்கு வந்து எப்படி சொல்றது, அவங்க வந்து ஒரு பக்கம் சந்தோஷன்றாங்க, இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருப்பாங்க. ஏன்னா மொத்த ஸ்டிக்கையும் அவங்க கவுத்துட்டாங்க, சௌந்தர்யா அது மட்டும் நிக்குது அப்படின்னும் போது மொத்த பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சௌந்தர்யாக்கு போயிடுச்சு. என்னதான் உள்ளுக்குள்ள வைத்தறிச்சல் இருந்தாலும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சவுண்ட் எனக்கு உனக்கு வந்தது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிட்டாங்க. சௌந்தர்யாக்கு இருந்தாலும் இஷ்டம் இல்லை, என்னடா இது அப்படின்ற மாதிரி உட்காந்து புலம்பிட்டு ஒரு சேர்ல சோஃபால உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பவித்ரா இருந்தாங்க, சரி Rayan இருந்தாப்புல, ஜாக்லின் இருந்தாங்க, மஞ்சரி இருந்தாங்க. 3 பேர் உட்காந்து சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு மாவு போட்டு அரைக்கணுமேனு மஞ்சரி தான் இந்த பாயிண்ட், மஞ்சரி நான் ஆல்ரெடி சொல்றேன் அவங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு, மஞ்சரி தான் இந்த பாயிண்ட் எடுத்தாங்க. முத்து வந்து இப்போ பேசுறதுலாம் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குடி அப்படின்ற மாதிரி எடுத்தாங்க. ஜாக்லின் சொன்னாங்க, ஆமா நான் ஒரு பாயிண்ட் சொல்ல வரேன், என்ன சொல்லவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஆரம்பிச்சாங்க. டக்குன்னு அப்பதான் Rayan உள்ள வந்தாப்புல. ரயனுக்கு சொல்லவே வேணாம், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு முத்துக்குமரனுக்கும் ரயனுக்கும் பயங்கரமான ஒரு உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஈகோ பயங்கரமா எப்படி சொல்லுது, ரெண்டு பேருக்குமே ஒரு டஃப் வந்துருச்சு. அதுலயும் ரயனுக்கு வந்து ரொம்ப கொழுந்து விட்டு எரியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எப்படி சொல்றதுன்னா இப்போ எப்படி சொல்றது, ரெண்டு விஷயத்தை வந்து கம்பேர் பண்றாப்புல Rayan. அதாவது நேற்று நடந்த ஒரு விஷயமும் இப்போ இன்னைக்கு நடக்கிற விஷயத்தை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிட்டு இருக்காரு. லைவ்ல அதை பார்க்கும்போது நம்மளுக்கு இவன் என்னடா இதையும் அதையும் கம்பேர் பண்ணி இப்போ என்ன ஒன்று முத்துக்குமரன் திட்டணும் அவ்வளவுதானே அப்படின்ற ஆக்சுவலாக நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே இல்லாம ஒரு விஷயத்தை வச்சு இப்போ அவன் பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லணுமேனு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கானா, இது எந்த வகையில கரெக்ட் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணிட்டு இருந்தது இல்ல. அது பக்கத்துல இருந்த சௌந்தர்யாவுக்கும் தோணிச்சு. சௌந்தர்யா என்ன பண்ணாங்கன்னா, இவனடா நச நச நசன்னு திருப்பி அந்த விஷயத்தை அவன் அப்படி சொல்லவே இல்லை. முத்துக்குமரன் ஆக்சுவலாக ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருப்பாப்ல. ஆக்சுவலாக இப்போ அருண் தோத்ததுக்கு அப்புறம் அந்த பாயிண்ட் வந்து ஸ்பிளிட் பண்ணிக்கணும். இதை வந்து நம்ம 2-3 ஐடியா கொடுத்துருப்பாப்ல. அதுல ஒன் ஆஃப் the idea என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் வந்து பாட்டம்ல இருக்காங்களே, அதாவது பாயிண்ட் கம்மியா இருக்காங்களே, அவங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுப்போம். அது அடுத்த இதுல ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தோக்குறவங்க பாயிண்ட் அப்படி அப்படியே ஸ்பிளிட் பண்ணிப்போம், ஒவ்வொருத்தருக்கு கீழ இருந்து அப்படியே ஒன்று ஒன்றா வருவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாப்ல. அந்த ஐடியாக்கு வந்து ஒத்துக்கல. அதுக்கப்புறம் ஐடியா மாத்திட்டாப்ல, வேற வேற ஐடியா வந்து கடைசியில் ஒரு ஐடியா ஃபார்மேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன மேட்டர், இந்த ஐடியா கொடுத்தாருல, இது வந்து தப்பான ஐடியா, இது இவ வந்து முத்து வந்து ஹீரோ ஆகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தான் அப்படின்ற மாதிரி ரயனுக்கு தோணுதான். இவர் தோன்ற விஷயத்தை வந்து ஒரு இடத்துல வந்து சொல்றாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி இல்லைன்னு தான் சொல்றாங்க, ஜாக்லினும் அப்படி இல்லைன்னு தான் சொல்றாங்க, இருந்தாலும் அப்படிதான் பண்ணா அப்படின்னு நம்ம ரயன் சொல்லிட்டு இருக்காப்ல. பேசிக்கிட்டே இருக்கும்போது பக்கத்துல இருந்த சௌந்தர்யா காண்டாயிடுச்சு. என்னடா இது எப்படி ஹீரோயிட்டிக் மொமெண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சொல்றாங்க. அதை வந்து ரயனுக்கு வந்து ரொம்ப காண்டாயிடுச்சு. நச நச நம்மள இப்படி பேசிட்டாலே அப்படின்னு நம்ம திருப்பி சௌந்தர்யா கூட சண்டைக்கு போயிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு ரயன் வந்து ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காரு, ரொம்ப வார்த்தையை விட்டுக்கிட்டே இருக்காரு. ஆக்சுவலி இவர் பேசுறது எல்லாமே ஓகே தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா சில இடத்துல ரயன் பேசுறது உண்மையிலே கரெக்டாக தான் இருக்கு, தப்பு சொல்ல முடியாது. அதே மாதிரி டாஸ்க்ல பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு, அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் இருந்த ரயனை விட இன்னைக்கு வந்து இப்போ பார்க்கும்போது ஓகே, இந்த பையன் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க நிழல்லே வாழ்ந்துகிட்டு இருந்தா இப்போதான் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் மேட்டர் என்ன தெரியுமா, பேசலாம், ஒரேடியா பேசக்கூடாது சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் ரயன் பேசிட்டு இருக்காரு. இப்போ இந்த வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி இன் கேஸ் வந்து எந்திரிச்சு ஒவ்வொரு இதுக்கும் எக்ஸ்பிளேஷன் கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முத்துக்குமரனால அங்கே பேச முடியும். ஏன்னா முத்துக்குமரன் இத்தனை வீக்கா பேசி பேசி பழக்கம் இருக்கு, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும். ரயனுக்கு அப்படி பழக்கம் இல்லை, திணறுவாப்ல, எப்படி சொல்றது, அந்த அளவுக்கு ஃப்ளோலாம் வராது. அது விஜய் சேதுபதி பேசும்போது பார்த்தீங்கன்னா ரயனுக்கு ரொம்ப வளரும். அப்படி இருக்கும்போது டேய் நீ எப்படா தப்பிக்க போற, ஆக்சுவலாக ஏதாவது ஒரு பாயிண்ட் லாக் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் லாக் பண்ணல, இந்த இஷ்யூலாம் பெருசாக கிரியேட் பண்ணல அப்படின்னா பிரச்சனை இல்லை. இன்கேஸ் ஒரு சண்டை, இப்போ முத்துக்குமரனுக்கு ரயனுக்கு சண்டை போயிட்டே இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து இப்போ முத்துக்குமரனால அதை ஹேண்டில் பண்ண முடியும், அதை பேசி எப்படி சொல்லுது, ஒரு விஷயம் தப்புனா கூட அதை சேஞ்ச் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ஆனால் மேட்ருனா இந்த இடத்துல ரயன் அந்த மாதிரி கேள்வி கேட்டால் ரயனால அப்படி தப்பிக்க முடியாது, பயபுல வசமாக மாட்டிக்கிட்டு சிக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மைங்க, ரயன்ல இந்த பேசுறது அந்த மாதிரி எப்படி சொல்றது, ரொம்ப ட்ரிகர் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போது செம காண்டா தான் இருக்கு. ஆனால் இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது டாஸ்க்கை முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் கொடுத்து அவன் விளையாடிட்டு இருக்கான் தான் சொல்லணும். அதுக்குன்னு அவன் மட்டும் தான் விளையாடுறானா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா இங்க டாஸ்க் பீஸ்ட் பீஸ்ட்னு சொல்லிட்டு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா அவன் எவன் எவன் இதெல்லாம் கிளப்பி விடுறது, அவங்க அக்கா சொல்லிட்டு போயிட்டாங்க ஓகே, இருந்தாலும் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான்டா மாசு, பயங்கரமா டாஸ்க் விளையாடுறான். ஆக்சுவலாக ரயனும் விளையாடுறாரு. ஏன்னா இங்க பார்த்தீங்கன்னா தீபக் அவர் ஏஜுக்கு அவரோட எஃபர்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. அதே மாதிரி முத்துக்குமரன் அந்த உருட்டி உரத்துல கூட பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் அடிச்சது, ராணுவ சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வந்து அடிச்சது. ஸோ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட எஃபர்ட்டை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுறதுனா ஆக்சுவலாக அவர் விளையாடுறதுனால மட்டும் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகல, சில விஷயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சாதகமாகவும் அமையுது. இப்போ இந்த டாஸ்க் முடிஞ்ச டாஸ்க்ல கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா தான் வந்தது. ஏன்னா இப்போ சில பேர் வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க, பாயிண்ட் வேணாம் அப்படின்ற மாதிரி. நின்றுகிட்டே இருந்தால் எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். முத்துக்குமரன் அந்த ஐடியா கொடுத்தாருல அந்த விஷயத்துல சொல்றேன். ஸோ அந்த ஐடியா கடைசியில் எதுவுமே ஒத்து வரல. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க, எனக்கு பாயிண்ட் வேணாம், எனக்கு பாயிண்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணோட பாயிண்ட் வேணாம் வேணாம்னு விட்டு கொடுத்து போனதுனால மட்டும் தான் இவங்களுக்கு பாயிண்ட் வந்தது. எல்லாருமே அப்படியே நின்றுகிட்டே இருந்தால் என்ன இருக்கும், ஐடியாவும் கொடுக்க மாட்டானுங்க, கொடுக்குறவங்களையும் ஒத்துக்க மாட்டானுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் விட்டு கொடுத்துட்டு போனதுனால தான் அந்த விஷயம் வந்து ஸ்மூத்தாக முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அதனால தான் சொல்றேன், இங்க Rayan விளாடுறாரு, மாற்று கருத்தே இல்லை, பயங்கரமா விளாடுறாரு, இல்லவே இல்லை. அதாவது எப்படி சொல்றது, இல்லவே இல்லை மீன்ஸ் அதில் மாற்று கருத்தே இல்லை. பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா Rayan மட்டும் தான் விளாடுறாரு, டாஸ்க் பீஸ்ட் அவர் தான் அப்படின்ற மாதிரி உருட்டாதீங்கடா, முடியலடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்போ வேற பால் பார்க்கறது வேற செம காமெடியாக வேற இருக்காப்ல. இது எப்படி இப்போ எப்படி சொல்றது, மொத்தமாகவே இப்படி இவ்வளோ நேரத்துக்கு இப்படி இருக்கணுமா, இல்லை கடைசி வரைக்கும் எப்படி சொல்றது, இந்த பிக் பாஸ் சீசன் முடிகிற வரைக்கும் Rayan உள்ள இருக்கிற வரைக்கும் இதே ஹேர் கலரில் தான் இருக்கணுமா என்னன்னு தெரியல. ஆனால் இது ஒரு தரமான சம்பவமாக தான் இருக்குது. இது ஒரு சாக்ரிஃபைஸ் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மூஞ்ச பார்க்கும்போது நம்மளுக்கே கொடூரமா இருக்கு. இப்போ Rayan வந்து கண்ணாடியில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது முத்துக்குமரனுக்கும் ரயனுக்கும் இருக்க கிளாஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், இதில் யார் வின் பண்ணா உங்களுக்கு வந்து ஓகே, வின் பண்ணா பெட்டரா இருக்குமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அருண் வின் பண்ணலனா கூட பரவாயில்ல, அருணுக்கு ஒரு 4 பாயிண்ட் போட்டு விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மூஞ்ச பார்க்க முடியலங்க, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.